பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடசாலை வளங்களுள் மிக பிரதானமான ஆனால் பலராலும் அலட்சியப்படுத்தப்படுகின்ற வளம் நேரமாகும். தற்காலத்தில் தேசிய ரீதியில் மாத்திரமல்ல, சர்வதேச ரீதியிலும் முக்கியமான பேசுபொருளாக இருப்பது நேர முகாமைத்துவம் எனின் அது மிகையன்று. காலம் பொன்னானது என்று சொல்லும் அளவுக்கு நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. கடந்து சென்ற ஒரு வினாடியை கூட மனிதனால் மீட்டெடுக்க முடியாதிருப்பதிலிருந்து நேரத்தின் பெறுமதியை ஊகித்தறியலாம். நேரத்தின் முக்கியத்துவத்தை அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் நாம் தெளிவாக விளங்கலாம். அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒட்டுமொத்தமாக காலத்தின் மீதும் மற்றும் அவ்வப்போது காலத்தின் ஒவ்வொரு பகுதி மீதும் சத்தியம் செய்து தான் சொல்லும் கருத்தை வலியுறுத்துகின்றான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக 103:1. வல்ஃபஜ்ர், அதிகாலை மீது சத்தியமாக 89:1. வல்லுஹா, காலை பொழுதின் மீது சத்தியமாக 93:1. வன்னஹார், பகற்பொழுதின் மீது சத்தியமாக 92:2. வல்லைலி, இரவின் மீது சத்தியமாக 92:1. இவ்வாறு சத்தியம் செய்து காலத்தின் பெருமானத்தை அவன் உறுதிப்படுத்தியுள்ளான். அல்லாஹுவை தியானம் செய்யாது கடந்து சென்ற ஒவ்வொரு வினாடியையும் பற்றிய கவலையை தவிர சுவர்க்கவாசிகளுக்கு சுவர்க்கத்தில் வேறெந்த கவலையும் இல்லை. நூல் சுனன் தபரானி என நபிமொழி கூறுகின்றது. மறுமை நாளில் 4 வினாக்களுக்கு விடையளிக்கும் வரையில் ஓரடியான் தனது பாதங்களை நகர்த்த முடியாது. அவற்றுள் முதலாவது அவனது வாழ்நாளை எவ்வாறு கழித்தான் என்பதாகும். நூல் ஜாமிஉ திர்மிதி. இந்நபிமொழியின்படி ஆயுட்காலம் தொடர்பில் சரியான பதிலளிக்கும் வரையில் மறுமையில் அடியான் அடியெடுத்து வைக்க முடியாதெனின் காலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் முக்கியத்துவத்தை சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய வணக்கங்கள் யாவும் காலத்தை மையமாக கொண்டே அமைந்துள்ளன. நிச்சயமாக தொழுகையானது விசுவாசிகள் மீது காலம் குறிக்கப்பட்ட கடமையாக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 103 என அல்லாஹ் கூறுகின்றான். நோன்பு வைப்பதற்காக சஹர் செய்வதற்கும் நோன்பு திறப்பதற்கு கால வரையறை இருப்பதை நாம் அறிவோம்.
பல இலட்சம் ரூபாய் செலவு செய்து ஹஜ் கடமையை நிறைவேற்ற மக்கமா நகர் செல்வோர் துல்ஹிஜ்ஜா மாதம் 9ஆம் நாள் அரபா மைதானத்தில் தரிபடவில்லையானால் ஹஜ் கடமை கைகூட மாட்டா. இவ்வாறு இஸ்லாத்தில் நேர முகாமைத்துவம் பற்றி அடுக்கிக் கொண்டு செல்லலாம். நாம் சந்திக்கும் ஆசிரியர் சிலர், கேட்டீர்களா எனக்கு நடந்த கதையை, நான் இன்னும் 10ஆம் தர பாடத்திட்டத்தை பூர்த்தி செய்து கொள்ளவில்லை என்று வருட இறுதியில் கூறி அங்கலாய்க்கின்றனர். ஆனால் வேறு சிலரோ ஜூன் மாதத்திலேயே தாம் கலைத்திட்டத்தை ஏற்கனவே முடித்து விட்டதாக வீராப்பு பேசுகின்றனர். ஏன் இந்த பாரிய வேற்றுமை? சிந்தித்து பாருங்கள். தவிர காலத்தை பற்றியோ கலைத்திட்டத்தை பற்றியோ கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத ஆசிரியர்களும் முஸ்லீம் சமூகத்தில் இல்லாமல் இல்லை. முஸ்லீம் பாடசாலைகளில் நேரம் சரியாக முகாமைத்துவம் செய்யப்படுகின்றதா என்ற வினாவுக்கு விடை காண எத்தனிப்போமாயின் விசித்திரமான பல உண்மைகளை அறியலாம். அவை: 1. பாடவேளை துவக்கத்தில் வகுப்பறைக்கு சென்று தமது பொருட்களை வைத்துவிட்டு வந்து ஓய்வறையில் அரட்டை அடிப்போர். 2. வகுப்பறைக்கே செல்லாது சிற்றுண்டி சாலையில் ஒய்யாரமாக அமர்ந்து உணவருந்துவோர். 3. அதிபருடன் அவரது காரியாலயத்தில் காலம் கழிப்போர் என ஆசிரியர் குழாமை வகைப்படுத்தலாம். ஆச்சரியம் என்னவெனில் இவர்கள் அனைவரும் தத்தமது செயற்பாட்டை நியாயப்படுத்துகின்றனர். இவற்றுக்கு மேலதிகமாக உரிய நேரத்திற்கு வகுப்பறைக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்களும் உளர். ஆனால் இவர்களும் கூட பெரும்பாலும் பாடமுன்னாயத்தமின்றி செல்வதனால் பாடப்புத்தகத்தை எடுத்து இப்பக்கமும் அப்பக்கமும் புரட்டுவதில் கணிசமான நேரத்தை செலவிடுகின்றனர். ஆசிரியர்கள் வீணாக்குவது தமது நேரத்தை மட்டுமல்ல, மாணவரின் நேரத்தையும் சேர்த்தே என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். இந்த வகையில் 29 மாணவரை கொண்ட ஒரு வகுப்பறையில் ஓர் ஆசிரியர் 5 நிமிடத்தை வீணாக செலவு செய்தால் 30 தர 5 சமன் 150 நிமிடம், அதாவது 2.5 மனித மணித்தியாலம் வீணடிக்கப்படுகின்றது என்பதை அவ்வாசிரியர்கள் சிந்தித்தல் வேண்டும். ஆசிரியர்களில் இன்னும் ஒரு சாரார் தமது பாடவேளை முடிந்த பின்னரும் வகுப்பை விட்டு வெளியேறாது மற்றைய ஆசிரியரின் காலத்தை ஆக்கிரமித்து கொண்டிருப்பர். இதனால் வேளைக்கு பாடத்துக்கு வந்த ஆசிரியர் வெளியில் காத்து நிற்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அதேவேளை குறித்த ஆசிரியர் அடுத்த வகுப்புக்கு வேலைக்கு சமூகம் அளிக்க முடிவதில்லை.
கல்வி அமைச்சு செயலாளரின் 1981/13ஆம் இலக்கமும் 1982-2-27ஆம் திகதியும் கொண்ட பாடசாலைகளில் மனித வலுவிலிருந்து உச்சப்பயன் பெறாதிருத்தல் என்ற சுற்றறிக்கை பின்வருமாறு பேசுகின்றது. தலைமை கணக்கு பரிசோதகரின் வருடாந்த அறிக்கையில் பாடசாலைகளில் மனித வலு பிரயோகம் குறைவாக உள்ளதென எனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் பிந்தி வருதல், வராதிருத்தல், குறைபாடுள்ள மேற்பார்வை என்பன தொடர்பாகவும் விசேடமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விடயங்கள் தொடர்பாக ஏற்கனவே ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருப்பினும் சில பாடசாலைகளில் இக்குறைபாடுகள் இன்னும் நிலவுவதாக கணக்கு பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த முகவுரையுடன் ஆரம்பமாகும் அச்சுற்று நிருபத்தில் இரண்டாம் இலக்க உபதலைப்பு பின்வருமாறு: பிந்தி வருதல். உங்கள் பாடசாலையில் சேவை செய்யும் சகல ஆசிரியர்களும் கீழ்வரும் முறையில் தமது கடமைகளை செய்கின்றனர் என்பது குறித்து அதிபர்கள் கவனத்தில் எடுத்தல் வேண்டும். அ. உரிய வேளைக்கு பாடசாலைக்கு சமூகமளிக்கின்றார்களா என்பது பற்றி. ஆ. பாடசாலை முடியும் வரை அவர்களது கடமைகளில் ஈடுபடுகின்றார்களா என்பது பற்றி. இ. வரவு பதிவு புத்தகத்தில் பாடசாலைக்கு வரும் நேரத்தையும் பாடசாலையை விட்டு செல்லும் நேரத்தையும் சரியாக குறித்து ஒப்பமிட்டு செல்கின்றார்களா என்பது பற்றி. இவ்வாறு நேரத் திருட்டை மேற்பார்வை செய்ய அதிபர் வேண்டப்பட்டுள்ளார். துரதிர்ஷ்டவசமாக அதிபரே நேரத்தை திருடுபவராயிருப்பின் அப்பாடசாலையின் கதி என்னவாகும்? வேலியே பயிரை மேய்வது போன்றாகும் மாட்டாதா? முஸ்லீம் பாடசாலைகளுக்கான வரைவிலக்கணத்தில் பேசியது போன்று படைப்பாளன் அல்லாஹுவுக்கும் படைப்பினமான ஆசிரியருக்கும் இடையிலான தொடர்பு முறையாக நெறிப்படுத்தப்பட்டிருப்பின் மேற்பார்வை எதுவுமின்றியே ஒவ்வொரு ஆசிரியரும் தத்தமது பணியை செவ்வனே நிறைவேற்றுவர். எவ்வாறாயினும் சேவை மனப்பான்மையுடன் அர்ப்பணிப்பு செய்யும் ஆசிரியர்களும் அதிபர்களும் முஸ்லீம் பாடசாலைகளில் இல்லாமல் இல்லை. அவர்களது சேவைகள் பாராட்டப்படல் வேண்டும்.